பிரச்சனை மாட்டிட்டுன்னு வச்சுங்க வீ வீ வீடியோவில் நான் உங்களுக்கு உடனே வே வேளாங்கண்ணிக்கு ஃபோன் போடுவேன்.
ம். ஆ.
நீங்கள் முட்டத்துக்கு ஃபோன் போட்டு உடனே ரெண்டு பேரும் வந்துங்க அனுப்பிச்சோம் இது இதுனாக்கா.
ஆ.
ஆமாம் சொல்லிட்டேன். ஆ அதுக்கு நீங்கள் உடனே அவர் சொல்லி நீ நீங்கள் உடனே முட்டத்துக்கு ஃபோன் போடுவீங்க.
ஆ.
ஏங்க பாரதி ஃபோன் போட்டாருங்க, இனிமேல் வீடியோ போட்டாருமா, பிரச்சனை ஆச்சாம்மா, கூப்பிட்றாருங்க வாங்கன்னு சொல்லுவார் அவர்.
ஆ. ஆ.
நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு அவர் சொல்லுவார் முட்டம், ஏங்க நீங்கள் போகாதீங்க, ஏங்க நீங்கள் போகிறீங்க, அவர் வீடியோ போட்டு வச்சு பிரச்சனை வச்சுன்னா போலீஸு கேஸ் ஆகி போருங்க, நீங்கள் போகாதீங்க, நீங்கள் அவரே எப்படி வரட்டுங்க வாங்க, நீங்கள் ஏங்க போகிறீங்கன்றவாரு முட்டம்.
ஆ. ஆ.
அவர் பேச்சை கேட் ஆ
வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு நீங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு.
வாயை கொடுத்து மாட்டேங்கிறேண்ணா. அதனால் நீங்கள் நான் எப்போ எத்தனை மணிக்கு எங்கே ப்ராப்ளம் ஆகி போக முட்டாலும் உடனே வந்துடுங்க வேளாங்கண்ணி.
ஆ.
ஆமாம். ஆ ஏன் ஆ
நான் வர மாட்டேன். ஆ. இது ஐயோ வேணாம் வேணாம் சாமி, இப்போ ஏற்க போய் தாங்க முடியல.
ஆ இது ஒன்று புதுசாக ஏற்படுத்திக்குவோம்.
இது வேறயா?
தனிப்பட்ட பிரச்சனைன்னா ஒரு ப- பத்து பேர் வருவாங்க, வேலை முடிஞ்சிடும்.
ஆ
பப்ளிக் பிரச்சனை ஊரே வந்துடும்.
ஊரே வருமா?
நாடே வந்துடும், நாடே வந்துடும்,
ஐயோ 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 ஐயோ.
நாடே வந்துடும்.